ஈரானின் தாக்குதலில் பலியான உயிர்கள், வெளியான விவரங்கள். அவசரமாக தரையிறக்கப்பட்ட அமெரிக்க விமானம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ள வல்லரசுகள். இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்த கனடா. ஜிஎல் பீரிசுக்கு எதிராக நடவடிக்கை, மொட்டு கட்சி தீர்மானம். இருளில் மூழ்கிய அதிவேக நெடுஞ்சாலை, தொடருந்து சேவைகள் ரத்து, பொதுமக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. உலகப்போர் மூலம் அபாயம், அவசரமாக கூடவுள்ள ஐநா பாதுகாப்பு சபை. ஜோர்டானில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் தாக்குதல் இன்னும் முடிவடையவில்லை எனவும் மேலும் அச்சுறுத்தல்கள் உள்ளன எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த நேரத்தில் விமானப்படை விமானங்கள் இஸ்ரேல் நாட்டின் எல்லைக்குள் வெளியே கப்பல் ஏவுகணைகளை இடைமறித்து வருகின்றன. யுஏவிகளின் முதல் அலை இஸ்ரேலிலிருந்து வெகு தொலைவில் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டது. ஏவுகணைகளின் இரண்டாவது அலையினால் இதுவரை அறியப்பட்டவற்றிலிருந்து முக்கியமான தளங்களில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இருப்பினும் யோர்டானில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் பத்து வயது சிறுவன் ட்ரோன் தாக்குதல்களினால் மிகவும் மோசமாக காயமடைந்திருக்கின்றான். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து வானில் பறந்து அமெரிக்க வான்படையும் போயிங் ஏசி நூற்றி முப்பத்தி ஐந்து ரக அமெரிக்க விமானமும் அவசரமாக ஈராக்கில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பாதுகாப்பு சபை அவசரமாக கூடியுள்ளதுடன் இஸ்ரேலின் பாதுகாப்பு மையம் கிழக்கு அடி பங்கரில் கூடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய இஸ்ரேலின் பாதுகாப்பு சபையின் வதந்திகளை நம்ப வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். ஈரானின் தாக்குதலில் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலை சுற்றியுள்ள நாடுகளின் வான்பரப்பு பொதுமக்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் கண்டித்திருக்கின்றார். சைப்ரஸில் உள்ள பிரித்தானியாவின் வான்படை விமானங்கள் ஈரானின் வான்படை விமானங்களை சுட்டு வீழ்த்தும் நோக்குடன் புறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் விமானம் தாங்கிய கப்பலிலிருந்து புறப்பட்ட விமானங்களும் ஜோர்டானின் விமானங்களுக்கு ஈரானின் தற்கொலை விமானங்களிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக வானில் பறந்தபடி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் தாக்குதல்கள் பல மணி நேரம் நீடிக்கலாம் என அமெரிக்காவின் பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜோர்டான் தம்முடைய நாட்டின் அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஈரான் நீண்ட தூர தற்கொலை தாக்குதல் விமானங்களுடன் ஏவுகணை விமானங்களையும் பயன்படுத்தியுள்ளது. இவ்வாறு இரண்டையும் கலந்து தாக்குதல் நடத்துவதனூடாக இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறையை குழப்பும் திட்டத்தை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த முதலாம் திகதி சிரியாவில் உள்ள ஈரானின் தூதரகம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஈரானில் மூன்று முக்கிய ஜெனரல்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. நானூறு தொடக்கம் அஞ்சூறு வரையிலான தாக்குதல்கள் விமானங்களை ஈரான் ஏவியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஈரானின் இலக்குகளாக இஸ்ரேலின் பாதுகாப்பு மையங்கள், அரச திணைக்களங்கள் காணப்படலாம் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் அல்லது அதன் கூட்டணி நாடுகளில் பறப்பதற்கு எந்த நாடாவது அதன் வான்பரப்பை திறந்துவிட்டால் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போது இந்த தாக்குதல்களை தொடர்ந்து டிஜிட்டல் நாணயம் பெறுமதி கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக எதிர்வரும் திங்கட்கிழமை திறக்கப்படவுள்ள பங்கு சந்தைகள் கடும் வீழ்ச்சியை காணும் எனவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கான விமான சேவையை ரத்து செய்வதற்காக ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. டொரண்டோவிலிருந்து தெல் அவீவிற்கு பயணம் செய்யவிருந்த விமானம் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிராந்திய வலயத்தில் நிலவி வரும் பதற்ற நிலையை கருத்தில் கொண்டு ஏர் கனடா நிறுவனம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. ஏர் கனடா விமானம் உள்ளூர் நேரப்படி சனிக்கிழமை பிற்பகல் நான்கு இருபத்தைந்திற்கு பியர்சன் விமான நிலையத்திலிருந்து புறப்படவிருந்தது. எனினும் அரசாங்கத்தின் பாதுகாப்பு நடைமுறைகளின் அடிப்படையில் விமான சேவையை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. பிராந்திய வலயத்தின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு விமான பயணங்கள் தொடர்பில் அறிவிக்கப்பட உள்ளதாக ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் மீது ஈரானிய படையினர் கடுமையான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் ஏர் கனடா நிறுவனம் விமான பயணங்களை ரத்து செய்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான பேராசிரியர் ஜி எல் பீரிஸுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த தகவலை srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் நாயகம் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணியுமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் செயற்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் பெரும்பாலான பகுதிகள் மின்கம்பங்கள் மின்குமிழிகள் இயங்காததனால் இருளில் மூழ்கியிருந்துள்ளன. குறித்த சம்பவம் பதிமூன்றாம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளது. மின்சார கேபிள்கள் அறுந்துள்ளமை மற்றும் நிலத்தடி கேபிள்கள் திருடப்பட்டுள்ளமை இதற்கான காரணங்கள் என அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலையில் மின்சார கேபிள்கள் திருடப்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஜனவரி மாதம் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையின் உயரழுத்த மின்சார கேபிள்கள் அகற்றப்பட்டதனால் இருநூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெடிகந்த பிரதேசத்தில் கோடரியை பயன்படுத்தி நான்கு விளக்கு கம்பங்கள் திருடப்பட்டுள்ளன. இதனால் இரண்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
சில அலுவலக தொடருந்துகள் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை இலங்கை தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் நகரங்களுக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் வழமை போன்று இடம்பெறும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை விசேட நேர அட்டவணையின் கீழ் ஆறு தொடருந்து சேவையில் ஈடுபடுத்தப்பட திட்டமிட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் காரணமாக உலகப்போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக ஐநா பாதுகாப்பு சபை இன்று அவசரமாக கூட உள்ளதாக தெரிய வருகின்றது. இஸ்ரேல் ஈரானினால் தாக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் அண்டை நாடான ஜோர்டான் அவசரகால நிலையை அறிவித்து வான்வெளியை மூட முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதனால் இஸ்ரேலின் நண்பரான அமெரிக்கா ஒதுங்கி நிற்க வேண்டும் என ஈரான் அமெரிக்காவிற்கு மிரட்டல் விடுத்துள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியும் தொலைபேசியினூடாக பேச்சு நடத்தியுள்ளார். ஈரானின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க போர்க்கப்பல்களை வளைகுடா பகுதிக்கு அனுப்ப அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் உலகப்போர் மூலம் அபாயம் காணப்படுவதாக ஐநா பாதுகாப்பு சபை இன்று அவசரமாக கூட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.